ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போதான் பெஞ்சல் புயல்லாம் மிஞ்சி ஃப்ரீயாக இருக்கும். வெயில் நல்லா வைக்குது. ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸ்கூல் போயிட்டு இருக்கோம். ஆனுவல் டே நாங்கள் போனோம் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல எங்களுக்கு ஜாலி தான். ஏன்னா நாங்கள் கூலிங்கானது ஒன்று சாப்பிடுவோம். அதான் ஐஸ்கிரீம், கேக் அந்த மாதிரி சாப்பிடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி மழையெல்லாம் போச்சுது? எங்கள் ஊரில் வந்து பெஞ்சல் புயல்லாம் பொழிஞ்சிடுச்சு. நாங்கள் வந்து சென்னை தான் வந்து குறிப்பாத்து வந்தது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அது வந்து ஒரு சைடாக விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை அந்த மாதிரி போயிடுச்சு. இருந்தாலும் கஷ்டம்தான். எங்கள் திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டதில் அந்த குழந்தைங்கள்லாம் அழுததெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. எந்த உயிர் போனாலுமே நம்மளுக்கு வந்து மனசு கஷ்டம்தான். எதுவும் வந்து ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கிட்டோம். ஆனால் அந்தளவுக்கு எதுவும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் குழந்தைங்கள்லாம் பயந்துட்டாங்கன்றதுனால ஃபீலிங்காக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து யூடியூப் வந்து விளையாட்டாக தான் நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். இதான் எங்களோட வந்து கண்டென்ட்டு. என்ன கண்டென்ட்டுன்னு மறுபடியும் சொல்லுறேன். நாங்கள் யூடியூப் வந்து விளையாட்டாக தான் ஆரம்பித்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டீஸ் வந்து எங்கள் சாய் கிருஷ்ணா சொன்னால் யூடியூப் வந்து ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டான். எனக்கு வந்து எடிட்டிங்லாம் பண்ண தெரியாதேப்பா அப்படின்னு நான் சொன்னேன். அவன் வந்து அதெல்லாம் வந்து கற்றுக்கலாமா, நீங்கள் யூடியூப்பில் போட்டு பாருங்கள், எப்படி வந்து அதெல்லாம் வந்து எடிட்டிங் பண்ணுறது, டப்பிங் பண்ணுறது, எந்த ஆப்பில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னால், அது கொஞ்ச நாள் வந்து நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அவனை வந்து டான்ஸ் கிளாஸ் சேர்க்க சொல்லிவிட்டு அதுக்கு போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அவனை வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டான்ஸ் பண்ணி போட வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவன் வந்து அப்படியே உல்ட்டாவாக கராத்தே கிளாஸ் போயிட்டான். டான்ஸ் கிளாஸ் போகலை, கராத்தே கிளாஸ் சேர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கராத்தே கிளாஸில் சேர்ந்துட்டான். அதுக்கப்புறம் எங்கள் தக்ஷியா பாப்பா தான் இப்போ டான்ஸ் கிளாஸ் போயிட்டுருக்கா, வெஸ்டர்ன் கிளாஸ் போயிட்டுருக்கா. அவள் வந்து இப்போ தான் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு ஃபோர் மந்த்தாக ஜாயின் பண்ணியிருக்கா. நாங்கள் வந்து அவளையும் டான்ஸ் ஆடி எல்லாத்துலேயும் போடலாம் அப்படின்னு இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குட்டீஸுங்களை வச்சு தான் நாங்கள் வந்து வீடியோ போட்டோம். அவங்க வந்து ஒரு மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து அவங்களே பேசி ஆன்சர் வந்து என்ன சொல்ல சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் கண்டென்ட் வந்து போட்டோம். ஒரு ஒன் மந்த்து டூ மந்த்து போட்டோம். அது வந்து ரீச் ஆகவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து குக்கிங் வீடியோ போட ஆரம்பித்தேன். அது வந்து குக்கிங் வீடியோ போடணும் அப்படின்றலாம் ஒரு ஐடியாவே இல்லை. நான் எதர்ச்சையிலாக தான் குக்கிங் வீடியோ ஒரு நாள் வந்து போட்டேன். எப் அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது நாற்பது இந்த மாதிரி தான் வியூஸ் போகும். லைக்கே பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு லைக்கு, என் தங்கச்சி ஒரு லைக்கு, என் தங்கச்சியோட ஹஸ்பண்ட் ஒரு லைக், அந்த மூணு லைக் வந்ததுன்னா இவங்க தான் போட்டிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு நாள் பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ போட்டப்போ ஒரு த்ரீ ஹண்ட்ரடு த்ரீ ஹண்ட்ரட் வந்துச்சு. த்ரீ ஹண்ட்ரட் வந்ததும் சரி இனிமேல் ரீச் ஆகும் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக குக்கிங் வீடியோ போட ஆரம்பித்ததில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து டூ தௌசண்ட் போச்சு. டூ தௌசண்ட் போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பியும் எனக்கு வந்து ஐம்பது நூறு இந்த மாதிரி போச்சு. இருந்தாலும் வந்து நம்ம வந்து இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து குக்கிங் வீடியோ வந்து ஒன் பை ஒன்னாக போட ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆயிடுச்சு. ஒன் இயர் முடிஞ்சிச்சு. போன வருஷம் அக்டோபர் த்ரீல அக்டோபர் டுவெண்ட்டி த்ரீல ஸ்டார்ட் பண்ணேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல. இப்போ ஒன் ஒன் இயர் ஆயிடுச்சு. அந்த ஒன் இயரில் வந்து ச தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. இருந்தாலும் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வரல. நான் வந்து என்ன பண்ணினேன் அப்படின்னு சொன்னால் லாங் வீடியோ போடாமல் ஒன்லி வந்து ஷார்ட் வீடியோவே போட்டுட்டு இருந்துட்டேன். சப்ஸ்கிரைபர் வரணும் சப்ஸ்கிரைபர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோவாகவே போயிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பலன் வந்து கிடச்சிச்சு. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வரலை. இப்போ தான் நான் லாங் வீடியோ போட்டுட்ருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஏறிட்டுருக்கு. ரொம்பலாம் ஏறலை. ஃபோர் தௌசண்ட் வரணும். ஆனால் இப்போ தான் எனக்கு நைன்ட்டி ஃபைவே இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, வாட்ச் ஹவர்ஸ் ஏறுதுன்றது நம்மளுக்கு தெரியுது. நானும் இனிமேல் வந்து லாங் வீடியோ வந்து ட்ரை பண்ணுறேன். எங்களோட வீடியோ போய் பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ச எங்களோட வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் வந்து ப பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டனை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு ஆல்னு வரும். ஆல் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ வந்து அப்பப்போ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். எங்கள் வீடியோ போயிட்டு நாங்கள் நிறைய ஷார்ட் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதை போய் உள்ளே போய் பாருங்கள். எங்கள் வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களோட வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. எங்கள் வீடியோலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதை பார்த்து தான் எங்கள் குட்டீஸுங்களை வந்து போட சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். குக்கிங் வீடியோவும் போட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்போ கொஞ்ச நாளாக வீடியோ பாருங்கள். எங்களோட வீடியோலாம் பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கும் வந்து நாங்கள் மென்மேலும் வளர்கிறதுக்கு வந்து எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கள் குட்டீஸுங்க வந்து போ வீடியோ வந்து போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இடையில இடையில போடுவாங்க. அவங்க வந்து ஸ்கூல் போகிறதுனால சரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால நானே வந்து குக்கிங் வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். எங்களோட லாங் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து அதில் வந்து லாங் வீடியோ போட்டும் ஒரு யூஸுமே கிடையாது. கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா சப்ஸ்கிரைப்டையும் கேட்டுக்கிறது நான் இதுதான். இனி நாங்கள் வந்து டெய்லி வாரத்தில் ஒரு மூணு நாள் வந்து லாங் வீடியோ நான் போடுறேன், ப்ரொடியூஸ் பண்ணுறேன், பாருங்கள். நான் வந்து குக்கிங் வீடியோ போடுறப்ப என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால், மொதல் நாளே வந்து அந்த வீடியோலாம் நான் எடுத்து வச்சுப்பேன். நான் வந்து என்ன சமைக்கிறேனோ அந்த வீடியோ வந்து மொதல் நாளே வந்து எடுத்து வச்சிடுவேன். எடுத்து வச்சுட்டு அந்த வீடியோ எடுத்து வச்சுட்டு நைட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் பதினோரு மணி ஆகும். ப மறுநாள் போடுறதுக்கு மொதல் நாளே அந்த வீடியோலாம் எடுத்துட்டு பதினோரு மணிக்கு நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு உட்காந்து என்ன பண்ணுவேன், எல்லோரும் தூங்கின பிறகு அப்போ தான் வந்து நம்ம பேசுகிறது அந்த பேக்ரவுண்டு சத்தமே இருக்காது. அப்போ வந்து நான் கைன் மாஸ்டர் ஆப்பில் தான் நான் பண்ணுறேன். கைன் மாஸ்டரில் போயிட்டு அதை வந்து அந்த ஃபோட்டோ அந்த வீடியோலாம் வந்து எடிட் பண்ணிவிட்டு எதுதான் தேவையில்லாத பகுதியோ எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து நீக்கிட்டு அது அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து நான் பேச வாய்ஸ் கொடுப்பேன். நான் வாய்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது வந்து சேவ் பண்ணணும். சேவ் பண்ணிவிட்டு வீடியோவில் வந்து போட்டு வச்சுடுவேன். மறுநாள் வந்து அதை வந்து போஸ்ட் பண்ணுவேன். இப்படி தான் நான் வந்து ஆரம்பிச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு முன்னாடியே ஒரு ப்ரிப்பேர்டாக எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் என்ன பண்ணினேன் அப்படின்னு சொன்னால், குக்கிங் வீடியோலாம் அப்போதைக்கு அப்போல்லாம் வந்து பயத்திலே பண்ணினேன். இது பண்ணணும் இது பண்ணணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்சம் அலட்சியமாக போயிடுச்சு. என்ன அலட்சியம்னா, நம்ம ஏதாவது ஒரு குக்கிங் பண்ணால் உடனே இப்போ வீடியோ அது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அது வீடியோ எடுக்கிறது ஒரு நேரம், அதை கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டியதாக இருக்கும். இப்போல்லாம் அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் ஸ்பீடாக இப்போ கொஞ்சம் ஸ்பீடாக ஒர்க் பண்ணுறேன். வீடியோ நானே தான் எடுத்துக்கிறேன், நானே தான் எல்லாமே பண்ணிக்கிறேன். மொதல் நாளே பண்ணி மறுநாள் போட்டால் தான் நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்குது, ஒரு ப்ரெஷர் இருக்காது. இல்லைன்னா நம்ம காலையிலேருந்து வேலை பார்க்குறத வந்து நம்ம வீடியோ எடுக்கணும், அதுக்கப்புறம் மதிய சாப்பாடு எடுக்கணும், அது வீடியோ எடுக்கணும். இல்லைன்னா நம்ம பொறுமையாக பண்ணலாம். வீடியோ எடுத்து வீடியோ எடுத்து மதியத்துக்குள்ளே போடணுமே மதியத்துக்குள்ளே போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷராக இருக்கும். நம்ம மொதல் நாள் வீடியோ போட்டோன்னா ஒன்றுமே தெரியாது. காலையில் கரெக்டாக எழுந்திரிச்சோமா, டிஃபன் முடித்தோமா, டிஃபன் முடிச்சுட்டு நம்ம வந்து அப்படியே வந்து போஸ்ட் பண்ணிடலாம். போஸ்ட் ப ஒரு பத்து மணி இந்த மாதிரி அந்த டைமிங்க்கு போஸ்ட் பண்ணிடலாம். நம்ம டெய்லி பண்ணிட்டோம் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு அதே ரெகுலராக நம்ம எப்படி ஸ்கூல் போகிறோமோ அந்த மாதிரி நம்ம வீடியோ போடுற பழக்கத்துக்கு எங்களுக்கு வந்து வந்துருச்சு. கரெக்டாக என் பையன் வந்து கேட்பான், ஏம்மா இன்றைக்கி வீடியோ போடலையா? கண்டிப்பாக வீடியோ வந்து போடாமல் இருக்க மாட்டேன். இப்போ வந்து ரீசெண்டாக எனக்கு வந்து ஃபீவர் வந்தது, அதில் ஒரு ஒன் வீக் நான் வந்து போடவே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சாங்லாம் கூட போடுறேன். சும்மா ட்ரை பண்ணி தான் பார்த்தேன். அது வந்து ஷூட் ஆணுச்சு. அது வந்து எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அதனால நான் அதுவும் நான் போட்டுட்டு தான் இருக்கிறேன். நான் வந்து சும்மா ட்ரை பண்ணி பார்த்தேன், அது எனக்கு ஷூட் ஆகுதா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சாங் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னோடய ஹையஸ்ட் வியூஸ் பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட் தான். ஆனால் இந்த எயிட் தௌசண்ட்க்கு வந்து தேர்ட்டி டூ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு, முப்பத்தி ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. இன்னொரு சாங் ஒன்று போச்சு, அது சிக்ஸ் தௌசண்ட் வந்திருக்கு. இதான் என்னோடய ஹையஸ்ட்டே. என்னோடய வியூஸ் வந்து இன்னும் டென் தௌசண்ட் தாண்டினதே கிடையாது. என்னைக்கு தாண்டணும்னு எனக்கு தெரியாது. என்னைக்கு வந்து யூடியூப்காரங்களாம் வந்து மனசு வைக்கிறாங்களோ அன்னைக்கு தான் எனக்கு வந்து போகும். வியூஸ் வந்து அவங்களா கொடுக்குறதா இல்லை தானாக போகுமா அதெல்லாம் டீட்டெயில் எதுவும் தெரியல. ஆனால் டெய்லி நான் வந்து வீடியோ போடுறத வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் ஓகே. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா போகலை, ஒரு ஒன் வீக்காக வந்து டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபிஃப்டி இந்த மாதிரி தான் இருக்குது. எதனாலன்னு தெரியல. இருந்தாலும் நம்ம வந்து மனம் தளராமல் நம்ம வந்து போடுறது நம்மளோட ஜாப் வந்து நம்ம ஒரு ஜாப் வந்து நம்ம ஒரு ஜாபுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஜாப் வந்து கரெக்டாக ஃபினிஷ் பண்ணணும். அந்த மாதிரி தான் நானும் இந்த ஒன் இயராக வந்து இது ஒரு ஜாபாகவே நான் வந்து கன்சிடர் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் குட்டீஸுங்களும் அப்படி தான் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு ஒரு வீடியோவுக்கு வருவாங்க. எங்கள் தக்ஷியாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அவள் வந்து இந்த சாங்லாம் டப்பிங் பண்ணுறது அந்த மாதிரிலாம் சூப்பராக பண்ணிட்டு இருக்கா, ட்ரைனிங் எடுக்கிறா. இருந்தாலும் அவளுக்கு வந்து படிப்பு டிஸ்டர்ப் ஆகும் அப்படின்றதுனால நான் அப்பப்போ கொடுக்கறதில்ல. வீக்லி ஒன் டேஸ் வந்து அவளுக்கு வந்து சான்ஸ் கொடுப்பேன், அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா நான் தான் குக்கிங் வீடியோ போடுறேன், சாங் போடுவேன், லாங் வீடியோ போடுறேன். எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கமெண்ட்டில் வந்து நான் இப்படி தான் பண்ணணும், இப்போ இது இந்த மாதிரி மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்களும் வந்து மாற்றிக்கிறோம். நாங்கள் இன்னும் வந்து கேமராலாம் வாங்கலை, ஜஸ்ட்டு ஒரு ஃபோனில் தான் வந்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். ஃபோனில் போடுறதே எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஃபோ கேமரா வாங்கி அது எப்படி எடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இப்போ கேமரா வாங்கி அதுக்கப்புறம் தான் கற்றுக்கணும். இருந்தாலும் ஃபோனில் எடுக்கிறதே எங்களுக்கு ஓகே. ஃபோனில் வீடியோ எடுத்தோமா, எடிட் பண்ணோமா, போட்டோமா அப்படின்றது கம்ஃபர்டபுளாக இருக்குது. இதில் வந்து எங்களுக்கு என்ன ஒரு ஹாப்பினா, தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுவும் எனக்கு இந்த ஒன் இயருக்குள்ளே, அவங்க கொடுத்த ஒன் இயருக்குள்ளே அந்த வாட்ச் ஹவர்ஸும் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஹாப்பியாகவே இருந்திருக்கும். அது வந்து என்னோட மிஸ்டேக் தான். ஆக்சுவலி எனக்கு வந்து லாங் வீடியோ போடணும் அப்படின்றது நல்லாவே எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து ஒருத்தவங்களை சாந்தினின்றவங்கள வந்து சாந்தினி அண்டு உமான்னு ஒருத்தவங்களை வந்து ஃபாலோ பண்ணினேன். அவங்க கரெக்டாக வந்து ஷார்ட் வீடியோ, குக்கிங் வீடியோ தான் ஷார்ட் வீடியோ போடுவாங்க. வீக்லி வீக் டேஸில் வந்து ஷார்ட் வீடியோ போடுவாங்க. கரெக்டாக சாட்டர்டே பார்த்தீங்கன்னா லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அது போஸ்ட் பண்ணுவாங்கன்றது தெரியுது. ஆனால் நான் தான் அது வந்து போடாமல் விட்டுட்டேன். அதனால என்ன யூஸ்ன்னு எனக்கு தெரியலை. இப்போ தான் தெரியுது அதோட அருமை. ஏன்னா இப்போ தானே அதோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து ஏறுறது இப்போ தான் எனக்கு தெரியுது. அதனால் நானும் சரி பரவாயில்ல நம்மளும் போடும், வாட்ச் ஹவர்ஸ் வரட்டும், எப்போ வேணாலும் நம்மளுக்கு வந்து நான் சேலரிக்காகலாம் பார்க்கல, இது வந்து ஒரு ஜாபாகவே தான் நான் வந்து கண்டிப்பாக பார்க்குறேன். நான் வீட்டில் வேலை பார்க்குறத அப்படியே நான் வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறேன், அவ்வளோதான். நான் வந்து என்ன குழம்பு அடிக்கடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வெஜ்ஜு தான் நாங்கள் செய்வோம். இப்போ வந்து நாங்கள் வீடியோ போடுறதுனால பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து எடுக்க ஆரம்பித்தோம். நான்வெஜ் வந்து வியூஸ் போணுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் வந்து நான் அதில் எடுக்கிறதுனால நான்வெஜ் ரொம்ப லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்து ஐயோ நம்ம வீடியோ போட்டதே தப்பாக போச்சோ அப்படின்னு நானே நினச்சிட்டேன். இப்போ அப்படிலாம் இல்லை, எந்த சைட் டிஷ்ஷாக இருந்தாலும் போயிட்டு தான் இருக்குது. அப்போ ஒரு தாட்டு நம்மளுக்கு ஒரு ஆர்வ கோளாறுல வந்து நான்வெஜ் எடுத்தால் தான் போகும் அப்படின்றதுனால வாரத்தில் மூணு நாள் வந்து நான்வெஜ் எடுத்துட்டு அப்படி இப்படி போயிட்டு இருந்துச்சு. இப்போலாம் இல்லை. இப்போ என்ன நான் செய்கிறேனோ, நான் என்ன வந்து ரசம் செஞ்சாலும் ரசத்தை எடுத்து போடுறது, எது செஞ்சாலும் அப்பப்போ நான் வந்து அதை தான் நான் போட்டுட்ருக்கேன். இதில் வேற எங்கள் வீட்டில் வந்து நான் எப்போ பார்த்தாலும் வீடியோ போடுறேன் அப்படின்லாம் ஃபஸ்ட்டில் வந்து ப்ராப்ளம்லாம் வந்துச்சு. ரொம்பலாம் ப்ராப்ளம் வரல, லைட்டாக வந்தது. எனி டைம் ஃபோன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அப்படிலாம் இல்லை. ஏன்னா என்னோடய வேலை அப்படி இருக்குது. எதை எடுத்தாலும் என்ன திங்கிங்னா என்ன வீடியோ எடுக்கிறது, என்ன வீடியோ எடுக்கிறது, நாளைக்கு என்ன கண்டென்ட் போடுறது, இன்றைக்கி என்ன கண்டென்ட் போடுறது, இதுதான் நம்மளுக்கு திங்க் பண்ணும். நம்மளுக்கு நம்ம வேலை போக நம்ம காலையில் டிஃபன் செய்கிறோமா, டிஃபன் செஞ்சது அதுக்கப்புறம் என்ன திங்கிங் வரும்னா இதுதான் வரும். நம்மளுக்கு என்ன இன்னைக்கு கண்டென்ட் என்ன போடலாம் அப்படின்னு தான் யோசிக்க தோணுமே. மெயினாக வந்து கண்டென்ட்டை தான் பார்ப்பாங்க யூடியூப்பில். ஒரு சில கண்டென்ட்லாம் எனக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து பிளாக் பண்ணியிருக்காங்க சேனலையே. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் இல்லை. தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வர்றப்பெல்லாம் எனக்கு பயம் வந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு இடையில இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா எனக்கு அப்படியே ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அப்படி ஏன்னா அவ்வளோ ரொ ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்திருக்கேன் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு. அதனால் அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படியோ வந்துருச்சு.
ஆனால் ஒரு சில வீடியோ வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க, ரிமூவ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அது எனக்கு தெரியாது. நாங்கள் ஊருக்கு போனப்போ பார்த்தீங்கன்னா அந்த வந்து குளிக்கிற பாத்திங் அந்த டியூப் இருக்கு, அது வந்து காற்றடிச்சு அதில் தண்ணிலாம் ஃபுல் பண்ணி குட்டீஸுங்க குளிச்சிட்டு இருந்தாங்க. அதை வந்து நான் வந்து வீடியோ அதெல்லாம் நான் வந்து வீடியோலாம் லாங்கெல்லாம் பெருசாக இருந்தது, அதில் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்கன்ட்டு நான் வந்து வீடியோ எடுத்து போட்டேன். அதை வந்து அது வந்து சைல்டு சேஃப்டின்னு போட்டு அந்த ஒரு மூணு வீடியோ வந்து ரிமூவ் பண்ணாங்க. அப்புறம் இன்னொரு வீடியோ வந்து ரிமூவ் பண்ணாங்க கண்டென்ட்டு. இருந்தாலும் வார்னிங் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் நான் வந்து கண்டென்ட் வந்து பார்த்து பார்த்து தான் போட்டுட்ருக்கேன். ஒவ்வொரு வீடியோவும் கண்டென்ட்டை வந்து ரொம்ப பார்த்து பத்திரமா போட்டுட்ருக்கேன். ஏன்னா யாருக்கும் ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படின்றதுனால நாங்கள் வந்து யாரையும் யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரிலாம் வீடியோ போடலை. ஒன்லி குக்கிங் வீடியோ, ஏதாவது பழமொழி இருந்தால் சொல்லுவோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து சாங் போடுவோம். எங்களோட வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு எங்கள் லாங் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாட் பார்த்துட்டு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்பப்போ அப்டேட் ஆகும். ஓகேங்களா? எங்கள் குட்டீஸுங்களாம் இன்றைக்கி வந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கிறதுல வந்து தூங்கிட்டாங்க. நான் வந்து எனக்கு இந்த மாதிரி பேசுகிறது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் நம்ம டேரெக்டாக உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அதனால் இல்லைன்னா நான் வீடியோ எடுத்து ஆல்ரெடி வீடியோ எடுத்து வச்சுருக்கேன் போடுறதுக்கு. அதில் கூட நான் வீடியோவிலே பேசிட்டு போட்டுருவேன். இருந்தாலும் நான் வந்து இந்த மாதிரி டேரெக்டாக பேசுகிறது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பேசி போடுறேன். இது இதுலேயும் ஏதாவது மைனஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா வேலை என்னோடய ரொட்டீன் வந்து கரெக்டாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சா என் குட்டீஸுங்களை வந்து ஸ்கூல் வந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சி விடணும். காலையில் வந்து லன்ச்லாம் எடுக்க மாட்டேன், டிஃபன்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி அனுப்பிடுவேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்ததும் மொதல் நாள் வீடியோ இருக்கும், அதை வந்து குக்கிங் வீடியோ அதை வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணிவிடுவேன், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மதியம் நான் எடுக்க சமைக்கிறதை பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் வீடியோ எடுத்தாகணும். வீடியோ எடுத்துகிட்டு ஒரு eleven o'clock eleven forty ஃபைவ்க்கெலாம் ஸ்கூலில் போய் லன்ச்சு நான் வந்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வந்து தான் நான் வந்து வேறு ஏதாவது வேலையெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் வேலையெல்லாம் செஞ்சுட்டு அதையும் வீடியோ எடுக்கிறதா இருந்தால் எடுப்பேன். அதுவும் லாங் வீடியோ போடுறோம் அப்படின்னு சொன்னால் ரொம்பவே ப்ரெஷராக இருக்கும். அது வந்து ஏன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸு இந்த மாதிரி வர்றதுனால அதை எடிட் பண்ணி அதை லாங் டைமாக பேசி போடுறது, வாய்ஸ் கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். அப்பப்போ வந்து டவுன் ஆகும், என்ன பண்ணுறதுனே தெரியாது.
எப்படி இடையில வந்து உளர்ற மாதிரி இருக்கும், என்ன பேசும், பேச்சே வராது அந்த டைமு. சும்மா நார்மலாக இருக்கிறப்ப நம்ம கட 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 கடன்னு பேசுவோம். ஆனால் அந்த டைம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து அப்புறம் போய் இந்த மாதிரி ஏதாவது நான் வந்து இழுத்து இழுத்து பேசியிருந்திருப்பேன். ஃபஸ்ட்டில் நான் வீடியோ போடுறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப இழுத்து பேசுவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தான் நான் இழுத்து பேசுவேன், எனக்கு வரவே வரலை. அப்புறம் ரொம்ப நாள் கழித்து நிறைய க கொஞ்சம் ஒரு சில கமெண்ட் வந்துச்சு, ரொம்ப இழுத்து பேசுகிறீங்க அப்படிலாம் சொல்லி கமெண்ட் வந்தது. அதனால நான் வந்து கமெண்ட்லாம் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி வச்சுட்டுன்றதை விட எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா ஏதாச்சும் வந்து நம்ம வந்து அது வீடியோ போடுறத ஸ்டாப் பண்ணிவிடுவோன்றதுல வந்து நான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சேன். அதனால தான் கமெண்ட் வர்றதுலலாம் கஷ்டம் இல்லை. அதனால் இப்போல்லாம் ஓப்பனில் தான் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்கள் இப்படி பேசுங்க அப்படி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஓகே, இப்போ நல்லா தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சப்ஸ்கிரைபரும் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால எனக்கு சொல்லுறேன், நானாக சொல்லலை. வேறு ஏதாவது உங்கள் எங்களோட வீடியோவில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்லுங்கள். நாங்களும் வந்து சப்போ அக்செப்ட் பண்ணிக்கிறோம், கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கிறோம். யூடியூப்பை வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து விளையாட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். நான் வந்து இந்த அளவுக்கு நான் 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 வந்து போடுவேன், ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரீச் ரீச் பண்ணுவோம் அப்படின்லாம் நான் கனவுல கூட காணவே இல்லை. ஏன்னா ஏன்னா அதை பற்றி எனக்கு யூடியூப்பை பற்றியே தெரியாதே. தெரிஞ்சிருந்தால் நான் வந்து எப்பயோ ஆரம்பிச்சிருப்பேன். இந்நேரம் எங்களுக்கு சேலரியே வந்திருக்கும். ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு அப்போல்லாம் எனக்கு தெரியலை. இல்லைன்னா எங்கள் குட்டீஸுங்க பிறந்தப்ப அவங்களோட வீடியோ, அவங்களோட ஆக்டிவிட்டி, அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏ அவங்க பேசுனது, நடக்கிறது எல்லாத்தையும் நான் எடுத்து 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 போட்டிருப்பேன். அப்போல்லாம் எனக்கு தெரியவே இல்லை, நம்மளுக்கெல்லாம் இது வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்துட்டேன். ஏன்னா அதுக்கு வந்து தனி தனியாக யாரும் சொல்லிக் கொடுக்க ஒரு இது இல்லை. இப்போ தான் வந்து நான் யூடியூப்பில் வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எப்படி போடுறது, என்ன பண்ணுறது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒன்று ஒன்றா போட ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டில் வந்து டேரெக்டாக பேசி பேசி தான் நாங்கள் வந்து போட்டோம். அதுக்கப்புறம் வந்து கைன் மாஸ்டர் ஆப்பில் போயிட்டு அது எத்தனை நாள் அந்த கைன் மாஸ்டர் ஆப்பில் வந்து எப்படி பண்ணுறதுன்றது நிறைய நாள் வந்து நாங்கள் கேட்டு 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 அந்த வீடியோவை அதுக்கப்புறம் தான் நான் வந்து நல்லா மெமரி பண்ணிவிட்டு இப்படி தான் பண்ணணுன்றதை அதுக்கப்புறம் நான் வந்து போஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு போட்ட ஃபஸ்ட்டு அந்த கைன் மாஸ்டரில் ஆப்பில் வந்து வீடியோ எடிட்டிங் பண்ணி வாய்ஸ் கொடுத்து அதை ஸ்டோர் பண்ணி போஸ்ட் பண்ணப்போ எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் அடுத்தடுத்த நாள்லேருந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ஈஸியாக இருந்துச்சு டக் டக் டக்குன்னு போடுறதுக்கு. அதை எடிட் பண்ணுறது, கட் பண்ணுறதுலாம் லெஃப்ட்டு கட்டு ரைட் கட்டு இதெல்லாம் எனக்கு தெரியாது.
எப்படி சென்டரில் என்ன பண்ணணும் அதெல்லாம் தெரியாது. ஏதோ பார்த்து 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 சூப்பராக பண்ணியாச்சு. இப்போ எல்லாமே ஓகே தான். ஆனால் என்னென்னா ஒரு ஒரு காமெடி வீடியோ போடுறோன்னா அதுக்கு வந்து வாய் அதுக்கு வந்து மியூசிக் கொடுக்கறது அந்த மாதிரிலாம் எனக்கு தெரியல. அது எப்படி பண்ணணுன்றது உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு என்ன ஆப் யூஸ் பண்ணுறதுன்றது தெரியல. அது வந்து கேட்கணும், பட் தெரியலன்னு இல்லை. வந்து நம்ம வந்து அதை நான் அந்த அளவுக்கு போகலை. யூடியூப்பில் பார்க்கலாம், கலெக்ஷன் பண்ணி பார்க்கலாம். பார்த்துட்டு இனிமேல் ஏன்னா இந்த குக்கிங் வீடியோ போடுறதுனால நான் அதில் வந்து இன்க்ளூட் ஆகலை. எப்படியும் குட்டீஸுங்க வந்து போடுற மாதிரி இருந்தால் அந்த மாதிரி அந்த ஒன்று மட்டும் தான் எனக்கு தெரியல. மீதி எல்லாமே ஓகே. இப்போ எனக்கு எப்படி பண்ணணும், லாங் வீடியோ எப்படி பண்ணுறது, லாங் வீடியோவில் ஃப்ரண்ட் பேஜ் எப்படி வைக்கிறது எல்லாமே ஓகே. கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு இப்போ தான் ஒன் வீக்கு முன்னாடி தான் அந்த லாங் வீடியோ எப்படி லாங் வீடியோ போட ஆரம்பித்த பிறகு தான் அதுவே நான் வந்து கற்றுக்கிட்டேன். நம்ம எல்லாருமே வந்து என்னென்னா கற்றுக்கிட்டு வர்றது கிடையாது. க பிறக்கிறப்பயே வந்து நம்ம வந்து கற்றுக்கிறது கிடையாது. எல்லாம் வந்த பிறகு தான் ஒன் பை ஒன்னாக கற்றுக்குறோம். ஓகே, அது மாதிரி நம்ம லைஃப்லேயும் ஒன்று ஒன் ஒன் பை ஒன்னாக முன்னேறலாம். ஆனால் நான் வந்து இந்த அளவுக்கு இதை இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு எல்லோரும் நினச்சிப்பாங்க, என்ன அவங்களாம் வந்து ஒன் லேக்கு நிறைய மில்லியன்லாம் சப்ஸ்கிரைபர் வச்சுருப்பாங்க, அவங்க என்ன ஆயிரம் வந்ததுக்கே அப்படி பேசிகிட்டு இருக்காங்க பெருமையாக அப்படின்லாம் நினச்சிப்பாங்க. அப்படிலாம் இல்லை, எனக்கு ஆயிரம் வந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்ததே பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. எனக்கு தௌசண்ட் வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இருந்தாலும் என்னோட ஏன்னா இன்னுமே எனக்கு வந்து வியூஸ் வந்து twenty thirty fifty hundred five hundred இந்த மாதிரி தான் இருக்குது. அதுலேயே எனக்கு ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் ஏறியும் தௌசண்ட் கொண்டு வந்திருக்கேன். அப்போ எனக்கு நிறைய சப்ஸ் நிறைய வியூஸ் போயிருந்தால் எனக்கு எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்கும். பட் ஆனால் ஏன் வியூஸ் போகலன்னு எனக்கு தெரியலை. ஒரு ஒரு சில வீடியோலாம் போகுது, இல்லைன்னு சொல்ல. இப்போ லாங் வீடியோ ஓரளவுக்கு போகுது, வாட்ச் ஹவர்ஸும் ஏறுது. எதை வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறதுல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா நானும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறப்ப யாரை கேட்குறது என்ன பண்ணுறது அப்படின்லாம் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. எப்படியோ தெரிஞ்சிடுச்சு. எங்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் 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 பாய்.